الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه أشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. صدق الله العظيم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த குர்ஆன் எடுத்துட்டு வா. ஓ ரூமில் ரூமில் மோதினார் வச்சாங்கள. குர்ஆன் ஷரீஃபிலே மீன் பெருமானாரையும் அருமைக்குரிய சஹாபாக்களையும் பாராட்டுகிற பொழுது முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லதீன மஅஹு அஷித்தாவு அலல் குஃபார் ருஹமாஉ பைனஹும். அருமைக்குரிய சஹாபாக்கள் குஃப்ரின் மீதும் அந்த குஃப்ரை ஏற்றிருக்கிற மனிதர்களின் மீதும் கடும் போக்குடையவர்களாக இருந்தார்கள். ஏன்னா அல்லாஹுடைய ரசூல் அவர்களுக்கு தந்த அந்த ஈமான், அல்லாஹ் யாருன்னு விளங்க வைக்கிறது தாங்க பெரிய பிரச்சனை. எந்த விதத்திலேயும் படைப்புகளின் மீது நம்பிக்கை போய்விடக்கூடாது, படைத்தவனை நம்ப வேண்டும் என்ற அந்த பாடத்திலே குஃப்ரின் மீது கரும் கடும் போக்குடையவர்களாக அந்த சஹாபாக்கள் இருந்தார்கள். அதே நேரத்தில் தங்களுக்குள் முஹப்பத்துடையவர்களாக இருந்தார்கள். இங்கே வச்சுக்கோ, பரஸ்பரம் மூமினுகளுக்குள் நல்ல நேசமுடையவர்களாக இருந்தார்கள். அந்த பட்டியலில் ஒரு சஹாபி வர்றார், அம்ரிப்னுஜமூஹ். சஹாபாக்கள்ல சில மாற்றுத்திறனாளிகள் இருக்கிறாங்க, அதுல இவரும் ஒருவர். மதீனால ரொம்ப முக்கியமான ஒரு சமூகத்தின் தலைவராக, பனூ சலமாவின் கொடைவள்ளலாக, மதீனாவினுடைய முக்கியஸ்தர்கள்ல ஒருவராக இந்த அம்ரிப்னுஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு விளங்கி கொண்டிருந்தார். பொதுவா அரபு மக்களிடம் அந்த விக்கிரக ஆராதனை எந்த அளவுக்கு படிந்து போயிருந்ததுன்னு சொன்னா, இந்த விஐபியெல்லாம் இருக்கும், கொஞ்சம் சமூகத்துல அந்தஸ்தாயிட்டாங்கன்னா சொந்த சாமி வச்சுக்குவான். என்னது? ஆமா, அதை வந்து காலை மாலை வணங்கி எதா இருந்தாலும் அதுகிட்ட கேட்பான். இந்த ஒரு வெறித்தனத்தை தான் பெருமானார் அங்கிருந்து எடுக்கிறாங்க.
இவர் ரொம்ப முக்கியமானவர், மாற்றுத்திறனாளி. ஒரு கால் சுத்தமாவே அவருக்கு வேலை செய்யாது, சூம்பி போன கால். ஆனாலும் சமூகத்துல மிகப்பெரிய பொருளாதார நிலையிலும் சமுதாய பொறுப்புகளிலேயும் இருந்தார். இவர் என்ன செஞ்சார் தெரியுமா? ரொம்ப நல்ல தரமான ஜாதி மரத்தால் ஒரு சாமியை செஞ்சு வச்சுக்கிட்டாரு. அதுக்கு பேரு மனாத். அதுக்கு பேரு மனாத். வீட்டுல வச்சிருப்பாரு. இது வந்து ஸ்பெஷல் சாமி, அவருக்கானது. வேற யாரையும் வணங்க விடவும் மாட்டாரு, பார்க்க விடவும் மாட்டாரு. டெய்லி காலையில போய் அதை பார்ப்பாரு, அதுகிட்ட பேசுவாரு. சாயந்தரம் ஒரு தடவை பார்ப்பாரு, பேசுவாரு. அது எதாவது ரிட்டர்ன் பண்ணுமா? ரிட்டர்ன் பண்ணாது. ஆனால் நம்பிக்கை, இந்த கடவுள் தான் நம்மை வாழ வைக்கிறது. இப்படி ஒரு விக்கிரக ஆராதனையின் மீது வெறி கொண்டவராக வாழ்ந்து கொண்டிருந்தார். இதுதான் இவருடைய வரலாற்றின் தொடக்கம். பாருங்க, கிட்டத்தட்ட அறுபது வயசு வந்துருச்சு. அறுபது வயசை தாண்டன பொதுவாகவே வயசு ஆச்சுன்னு சொன்னா வாழ்க்கையில ஒரு நிதானம், ஒரு பக்குவம், ஒரு புரிதல் எல்லாம் வரும். ஏன் இந்த வரலாற்றுல அறுபதை தாண்டிட்டாரு, இன்னும் புரிதல் வரலங்கிறாங்க. இன்னும் புரிதல் வரல, அந்த அறியாமை மீது வெறி கொண்டு வாழுகிறார். அப்போ மதீனால ஒரு புரட்சி நடந்துட்டு இருக்கு. என்ன புரட்சின்னு சொன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவிலிருந்து வருவதற்கு முன்பாகவே தன் சஹாபாக்கள்ல முஸ்அப் இப்னு உமைர் இவர் தான் முதல் ஆசிரியர். இவர் தான் முதல் ஆசிரியர், முதல் தாஇ, அழைப்பாளர். பெருமானார் நீங்க போய் மதீனத்து மக்களுக்கு ஓதி கொடுங்கள், மார்க்கத்தை சொல்லுங்கள் அப்படின்னு அனுப்பிச்சு வச்சாங்க. இந்த சஹாபி பெருமானாருக்கு முன்னாடியே மதீனாக்கு வந்துட்டார். நல்லா அருமையா குர்ஆன் ஓதுவார். ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களுக்கு குர்ஆனை ஓதி கொடுத்தார். அப்புறம் மீதி நேரத்தில் என்ன செய்யறது? தாவா செஞ்சுக்கிட்டே இருந்தார். வீடு வீடா போனார். நிறைய மக்கள், குறிப்பாக இந்த அம்ரு இவருடைய நட்பு வட்டாரங்கள் எல்லாம் ஏற்றுக்கிட்டாங்க. நல்லா கவனிக்கணும், குர்ஆன் அரபு மொழி, அந்த சமூகம் தாய்மொழியாக அரபை கொண்டவர்கள். ரொம்ப போராட வேண்டிய அவசியம் இல்லை. அந்த வார்த்தைகளே அவர்களுக்கு ஈர்ப்பை தந்தது. அப்படி ஒரு வேலை நடந்துட்டு இருக்கும் போது இவருக்கு மூணு பசங்க. யாருக்கு? இந்த அம்ருக்கு மூன்று பசங்க. முஅப்பத், முஆத், ஹல்லாத். இந்த மூணு பசங்க. இந்த மூன்று பேரும் அதற்கு முஸ்அப் இப்னு உமைர் அவர்களுடைய பிரச்சாரத்தினால் ஈர்க்கப்பட்டு சத்தமில்லாம இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள். இதெல்லாம் அவருக்கு தெரியாது. யாருக்கு? அம்ருக்கு தெரியாது. இந்த மூன்று பேருடைய இந்த மார்க்கம் வீட்டுல பேசி அம்மாட்டை பேசுறாங்க. அம்மா பேரு ஹிந்து. அம்மாவும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார்.
இப்ப தந்தைக்கு தெரியாமல் வீட்டிற்குள் நான்கு பேர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு அவங்க மூமின்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இந்த அம்ரு ஒரு நாள் தன் மனைவியை கூப்பிடுறார். டேய் இங்க வா. கணவன் மீது ரொம்ப மரியாதையும் முகப்பத்தும் இருந்துச்சு. ஏன்னா சமூகத்துல ஒரு அந்தஸ்தான வாழ்க்கை வாழக்கூடியவர், அதனால விட்டு கொடுக்காத மனைவி. என்னங்க இங்க பாரு, நம்ம ஊருக்குள்ள ஒரே குழப்பம் நடந்துட்டு இருக்கு, நம்ம ஊருக்குள்ள ஒரே குழப்பம் நடந்துட்டு இருக்கு. முஸ்அப், அதாவது மக்காவினுடைய முஹம்மதின் அழைப்பாளர், இங்கு ரொம்ப பெரிய வேலைகளை செய்கிறாரு, நிறைய பேர் மதம் மாறிட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்த மனாத்தின் மீது ஈமான் கொண்டவனானு நம்ம பிள்ளைகள் எல்லாம் ஜாக்கிரதையை பார்த்துக்கோ, அந்த ஆள் வழிகெடுத்துட போறாரு அப்படின்னவனே இந்த அம்மா சரிங்கன்றுச்சு. ஆனா உண்மை என்ன, ஆல்ரெடி இவங்க முஸ்லீமாக மாறி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இப்படி இருக்கிற பொழுது ஒரு நாள் மனைவி சொல்றாங்க, நம்ம பையன் ஹல்லாத், மூணு பேர்ல ஹல்லாத் ஒரு மாதிரியா இருக்கிறான், நீங்களே என்ன இவங்க பேசி வச்சுக்கலான்னு நீங்க என்னன்னு கேளுங்களே அப்படின்னவன அந்த தந்தை அந்த தந்தையோட மிடுக்கோடு மகனை கூப்பிட்டு, இங்க பாரு ஊருக்குள்ள நிலவரம் சரியில்லை, நான் ஏற்கனவே உங்க அம்மாட்ட எச்சரிக்கை பண்ணி இருக்கிறேன், நீ என்ன அந்த ஆளு கூட தொடர்புல இருக்கிறியாமா, என்ன பிரச்சனை அப்படிங்கும் போது அந்த ஹல்லாது நிதானமா சொல்றார், தந்தையே கோபப்பட வேண்டாம், அவர் சொல்லும் வார்த்தைகள் மனித வார்த்தைகளை போல எனக்கு தெரியல, ரொம்ப அருமையான வார்த்தைகள், அதனால அவருடைய சபைகள்ல போகக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டது, நான் போயிட்டு வந்தேன். அப்படியா, அப்படி என்னதான் அவர் சொன்னாரு? இதுதான் வாய்ப்புன்னு நினைச்ச மகன் தன் தந்தைக்கு முன்னால் அழகா ஓதுறாரு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அர் ரஹ்மானிர் ரஹீம், மாலிகி யௌமித்தீன். சூரத்துல் ஃபாத்திஹா ஓதி காமிக்கிறார். பெருமானார் சொல்லுவாங்க, சூரத்துல் ஃபாத்திஹா திரும்ப திரும்ப ஓதப்படுகிற ஏழு வசனங்கள் குர்ஆனுடைய தாய். ஒட்டுமொத்த குர்ஆனில் என்ன கருத்து இருக்கிறதோ அதை தாங்கி இருக்கிறது சூரத்துல் ஃபாத்திஹா. ஒரு தடவை ஓதும் போதுங்க இமாம் ஓதி முடிக்கிறாரு, வலம் வாலின்னுங்கிறாரு, அவரும் ஆமீன் என்று சொல்ல வேண்டும், மக்களும் ஆமா. இந்த இரண்டு ஆமீன்களும் சேர்ந்து விட்டால் மலக்குமார்கள் பாவ மன்னிப்புக்காக வேண்டி துஆ செய்கிறார்கள். வெளியில போகும்போது ஹிதாயத்து பெற்றவர்களாக போகிறோம். சூரத்துல் ஃபாத்திஹா ஒவ்வொரு நேரமும் உலகத்துல வேலை செஞ்சுட்டே இருக்கு. மகன் ஓதிய சூரத்துல் ஃபாத்திஹா தந்தையிடம் வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. என்ன அற்புதமா இருக்கு.
என்னைக்கா நாம யோசிச்சிருக்கோமா சூரத்துல் ஃபாத்தியாவை? சாதாரண ஒரு தொழுகையாளி ஒரு நாளைக்கு எப்படி நாற்பது தடவை ஓதிடுவார். என்னதான் அந்த அத்தியாயத்தில் இருக்கிறது, ஏன் அப்படி வசீகரம் இருக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. சுபஹானல்லாஹ், ஓதிட்டார். ஓதன பிறகு இந்த தந்தை சொல்றாரு, மா அஹ்சன ஹாதல் கலாம் வமா அஜ்மலா. என்ன அரபி தானே, என்ன அற்புதமான வார்த்தை இது, மனிதர்களால் உருவாக்கப்பட்ட கவிநடை அல்ல, வார்த்தை அல்ல, ரொம்ப அழகானது அப்படின்னு சொல்லிட்டு, இங்க பார்க்கணும் எப்பயுமே சில குணங்களோடு நாம் போராடணும். நம் நப்சோடு கெட்ட பழக்கங்களை விடலாங்கும் போது இந்த நப்சு என்ன சொல்ல தெரியுமா, நாளையிலிருந்து விட்டுருங்க, அது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா நாளையிலே நம்மளால நிறைய பழக்கங்கள், அது தகாத செயல்களோ தகாத பேச்சுக்களோ தகாத பார்வையோ, நம்மளே இது வேண்டாமா இது விட்டுறலாமே அப்படின்னா உடனே நப்சு நமக்கு சப்போர்ட் பண்ணும், நாளையிலிருந்து விட்டுறலாம். நீங்க விளக்கிங்க, நீங்க விடவே மாட்டீங்க. எப்ப அந்த வருத்தம் வருதோ அப்பவே விட்டுறணும், நப்சுக்கு எதிராக செயல்படணும். இவர் அதுல மூழ்கி போனவர் சொன்னார், ரொம்ப அற்புதமா இருக்கு. மகன் கொஞ்சம் ஆசைப்பட்டார், அத்தா களிமா சொல்லிடுவார். என்ன தெரியுமா சொன்னாரு, நல்லா இருக்கு, ஆனா என் சாமிகிட்ட ஒரு வார்த்தை நான் கேட்டுக்கிறேன். யாரு? மனாத். எங்க அறுபது ஆண்டு காலம் அந்த மனாத்தை வழங்கி வழிபட்டு வந்தவர். நப்சு உடனே சொல்லுது, மனாத்திட்ட கேட்டுக்குங்க. மகன் சொன்னா, நீங்க என்ன கேட்டீங்கன்னா அது பதில் சொல்லாதல்லங்கத்தா. ஏய் ரொம்ப பேசாத, அது என்னுடைய சாமி, நான் கேட்டா சொல்லும், இல்லாட்டி அப்புறம் சொல்லும், வா பார்க்கலாம். வீட்டுக்குள் போய் தன் தனிச்சாமியை எடுத்து அந்த நொண்டிக்காலை நீட்டி வைத்துக் கொண்டு சாமியிடம் சொல்லுகிறார், இப்படி ஒரு பிரச்சாரம் நம் ஊருக்குள் நடந்து கொண்டிருக்கிறது, முகம்மதுன்னு ஒருத்தர் வர்றதா சொல்றாங்க, அவருடைய அழைப்பாளர் முசாபு வந்து இங்க மதீனால வேலை செஞ்சிட்டு இருக்கிறாரு, எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா அவங்க சொல்றதுல ஒரே ஒரு பாயிண்ட் ஒன்ன தூக்கி எறிகிறாங்க. அங்க பிரச்சனை இல்லை. யார்கிட்ட சொல்லிட்டு இருக்காரு? மனாத் மரப்பலகையினால் செய்யப்பட்ட விக்கிரகத்திடம் பேசிக் கொண்டிருக்கிறார். மகன் பக்கத்துல உட்கார்ந்து, நீங்க என்ன சொன்னீங்கன்னாலும் அவர் பதில் சொல்லாது. ஏய் பேசாம இரு, பேசாம இரு. இந்த மனதிற்குள் மண்டி போன சிறுக்கு எப்படிங்க நம்ம பாக்குறோமா இல்லையா? அங்க போய் எப்படி இவங்க இந்த பக்தியை வெளிப்படுத்துறாங்க, இந்த அறிவு ஏன் மழுங்கி போனது? அல்லாஹ் அவர்களுக்கு இதாகி தருவானா? சத்தமா தான் சொல்லுங்களேன். நம்ம ஒரு நாலு ஜென்ரேஷன் முன்னாடி போனா நம்மளும் அவங்க தான்.
நம்முடைய அத்தாவோ தாத்தாவோ திடீர்னு நல்லா ஹிதாயத்து கொடுத்துருப்பான், வந்துட்டோம். நம்மளோட பரம்பரை முஸ்லீம்லாம் கிடையாது. இப்போ கொஞ்சம் ஜென்ரேஷன் மாறி மாறி வர்ற நேரத்தில் அந்த ஈமான் நல்ல ஃப்ரெஷ்ஷா, ஏன்னா அந்த வாடையே இல்லாமல் அல்லாஹ் ஷிர்கு குஃப்ருனுடைய நிலைகளை விட்டும் நம்மையும் நமது பிள்ளைகளையும் அல்லாஹ் பாதுகாப்பானா. அதுக்கு தான் நல்ல சூழ்நிலையில வாழணும், நல்ல மனிதர்களோட பழகணும். அப்புறம் கேட்குறாரு, நான் என்ன செய்யறது, நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டா நீ தான் சொல்லணும். ஏன்னா அவங்க நல்லவங்க தான், எல்லாம் அவங்கள்ட்ட எந்த பிரச்சனையும் கிடையாது, ஒன்னை தூக்கி எறிய சொல்றாங்க, இப்ப நீ தான் பதில் சொல்லணும். மகன் சிரிச்சுக்கிட்டே இருக்காரு, அதுதான் பதில் சொல்லாத நமக்கு தெரியாது அப்படின்னவொடனே இவர் கிரியேட் பண்றாரு பாருங்க. சரி சரி, நீ கோவிச்சுக்காத, நீ ரொம்ப கோபத்துல இருக்கிற, இப்ப நீ பதில் சொல்ல மாட்ட, உன் கோபம் அடங்கின பிறகு நான் வர்றேன் அப்படின்னு வச்சு போட்டு கதவு மூடிட்டு வெளியே விட்டார். பிள்ளைகள் மூன்று பேரும் பேசுறாங்க, அத்தாவுக்கு விக்கிரகத்தின் மீது இருக்கிற இந்த மோகம் தனியாது, அதனால அதை காலி பண்ணனா சரியா போயிடும். எப்படி காலி பண்றது? அத்தா தூங்கினவன ரூமை திறந்து அந்த விக்கிரகத்தை எடுத்து கொண்டு போய் குப்பை மேட்டில் எரிந்து விட்டு வந்தார்கள். பேசாம இருந்துட்டாங்க. காலையில் எந்திரிச்சு வீட்டுக்குள்ள தேடுறார், ஏ எங்க சாமி, ஏ எங்க சாமி, காணா ஓடுறார். நீங்க நல்லா கவனிக்கணும், இது வந்து இந்த குடிகாரனுக்கு பாட்டில் இல்லைன்னா என்ன ஆகும்? அதை தேடி அலைவானா இல்லையா? அந்த மாதிரி ஒரு சிலை போதை போறாரு போறாரு போறாரு, பார்த்தா குப்பை மேட்டில் கிடக்குது. எடுத்து தொடைத்து கொண்டு வந்து வீட்டில் கழுகி அதை மறுபடியும் வச்சு, மன்னிச்சுக்கோ, உன் கோபத்துல இப்படி நடந்து போச்சு, நீ எதையும் செஞ்சிடாத அப்படி இப்படி எல்லாம் சொல்லிட்டு சமாதானம். இதுல பிள்ளையை பார்க்கறாங்க. அவருக்கு இந்த மனாத்தின் மீது இருக்கிற அந்த ஈர்ப்பை குறைக்க வேண்டும். அதுதான் பசங்க செஞ்ச வேலை. ரெண்டாவது நாள் மறுபடியும் தூங்குறாரு, எடுத்துக்கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டு வந்துட்டாங்க. காலையில எந்திரிச்சு ஓடுறார், எடுத்துட்டு வர்றார். யார் இது செய்தது எனக்கு தெரிஞ்சே ஆக வேண்டும். தா கோபத்துல அதான் போய் எங்கேயாச்சும் வீட்டை விட்டு போவேன்னு நினைச்சிருக்கோம். ஏய் நீ இப்படிலாம் சொல்லக்கூடாது, அது நம்ம சாமி, அது இல்லத்தா தெரியல. மூன்றாவது நாளும் அதே மாதிரி செஞ்சாங்க. அதே மாதிரி தூக்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டாரு. நல்லா கழுகி அதை வச்சு எது தப்பா நினைச்சுக்காத, அடிக்கடி இப்படி என்னமோ நடக்குது அப்படின்னு. நாலாவது நாள் பிள்ளைகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? தந்தை தூங்கும் பொழுது அந்த விக்கிரகத்தை எடுத்து கொண்டு வந்து ஒரு செத்து கிடந்த நாயோடு சேர்ந்து கட்டி அதை அருகில் இருக்கிற கிணத்தில் கொண்டு போய் போட்டு விட்டார்கள். அதாவது அத்தா மூணு நாள், நாலாவது நாள் என்ன தெரியுமா செய்யறாரு? நல்லா தீட்டின வாளை கொண்டு போய் சாமி கழுத்துல வச்சுட்டாரு. உன்னை தூக்க எவன் வந்தாலும் நீ வெட்டி, ஏன்னா அவர் நம்பிக்கை அது, உன்னை தூக்க எவன் வந்தாலும் வெட்டிரு அப்படின்னு வச்சிருந்தாரு. பசங்க நீட்டா தூக்கிட்டாங்கல்ல. ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன மாதிரி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் விக்கிரகங்களை எல்லாம் உடைச்சிட்டு ஊர்க்காரங்கெல்லாம் கேட்கும் போது சொன்னாங்க, நைட்ல பெரிய சாமிக்கு சின்ன சாமிக்கு சண்டை வந்து பெரிய சாமி எல்லாத்தையும் போட்டு தள்ளிருச்சு. வால் பாருங்க பெரிய சாமிகிட்ட இருக்கு. இது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஓகே. நாம இந்த விபரீத விளையாட்டுகள் எல்லாம் இந்த நாட்டு சூழ்நிலையில செய்யக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நிதானம் வேண்டும். இது வரலாறுக்காக சொல்லப்படுது. மூமின்களை அவர் எடுத்து கொண்டு போய் மகன் என்ன செஞ்சார் தெரியுமா? அந்த வாளை எடுத்துட்டு இறந்து போன நாயோடு சேர்ந்து கட்டி கிணற்றில் தூக்கி போட்டார். மறுநாள் போய் பார்த்தா இவர் இப்படி எட்டி பார்க்கிறாரு, சாமி கிடக்குது, கூட நாயும் கிடக்குது, வாழைக்கானா. அப்ப இங்கிருந்து கேட்கிறாரு, உன்னையே உன்னால பாதுகாத்துக்க முடியலையே, நீ எப்படி என்ன நீ பாதுகாப்ப? அல்லாஹ் ஹிதாயத்தை அப்படித்தான் போடுறான். உன்னையே இதுக்கும் என்னால பாதுகாக்க முடியலன்னு உங்ககிட்டயே வாளை கொடுத்தேன், நீ வாளையும் தொலைச்சு போட்டு செத்த நாய் கூட போய் என்ன செய்யற, கிணற்றுக்குள் கிடக்கிறாயே, நீ என்ன இப்படி இருக்கிற, நீ வேணாம் போ அப்படின்னு வீட்டிற்கு வந்தா இந்த மூன்று மகன்களும் மனைவியுமாக தங்களுடைய தந்தையாரை கட்டி அரவணைத்து சொன்னார்கள், இப்படிப்பட்ட மூட நம்பிக்கையில் இருந்த அல்லாஹ் எங்களுக்கு எப்பொழுதோ இதாய் தந்தான். நாங்க துவா செஞ்சது அறுபதை தாண்டிய நீங்கள் குஃப்ரில் மரணித்து விடக்கூடாது. அல்லாஹ் எங்களுடைய துவாவுக்கு கபூலியத்து கொடுத்துட்டான். வாங்க நம்ம எல்லாரும் சேர்ந்து இஸ்லாத்தை கற்றுக்கொள்வோம். குடும்பமாக சேர்ந்து அவர்கள் இஸ்லாத்தை கற்றுக்கொண்டார்கள். நபிகள் நாயகம் மதீனாவுக்கு வர்றாங்க. வந்த நேரத்தில் தன் நொண்டிக்காலை வைத்துக் கொண்டு பெருமானாருக்கு முன்னால் போய் நிற்கிறார். பெருமானாருக்கு மிக நெருக்கமான சஹாபியாக மாறிவிட்டார். இப்படியான ஒரு சூழ்நிலையில உஹது போர்க்களம் தொடங்குகிறது. அடுத்த வருஷம் பத்ரு முடிஞ்ச மறு ஆண்டு. அப்போ குடும்பமா உட்கார்ந்து பேசுறாங்க. அத்தா மூணு பசங்க, இந்த உஹது போர்க்களத்தில் தீனுக்காக நாம் உயிர் கொடுக்கணும், தீனுக்காக உயிர் கொடுக்கணும். இப்படி ஒரு வீட்டுக்குள்ள நடக்குமா? இப்படி ஒரு மஷூரா நடக்குமா? அதை அந்த தாய் ஏற்றுக்கொள்வாரா? அல்லாஹ் அக்பர். அந்த அம்மாவோடு அமர்ந்து இவங்கெல்லாம் பேசிட்டு போருக்கான அறிவிப்பு வந்த உடனே குடும்பமாய் கிளம்புறாங்க. கிளம்புகிற பொழுது இந்த மாற்றுத்திறனாளி தன் மனைவிட்ட சொல்றாரு, நான் போயிட்டு வர்றேன், திரும்பி வருவேன் என்று நீ எதிர்பார்க்க வேண்டாம், நான் வரமாட்டேன் அப்படின்னு கண்ணீர் மல்க மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு மூணு பசங்க தந்தை போகிறார்கள். போற வழியில மூணு பசங்களும் சேர்ந்து அத்தாவை சொல்றாங்க, அத்தா நீங்க போருக்கு வராதீங்க, ஏன் தெரியுமா? நீங்கள் மாற்றுத்திறனாளி, மாற்றுத்திறனாளிகளுக்கு மார்க்கத்தில் சலுகை இருக்கிறது. பெருமானார் வேண்டாம் என்று சொல்லி இருக்கிறார்கள். நீங்க தயவு செஞ்சு வீட்டுக்கு போயிருங்க, அம்மா தனியா இருப்பாங்க, நாங்க உயிர் கொடுக்கிறோம், ஷஹீதாகிறோம். அதான் பிள்ளைகள். இப்ப இப்ப அத்தாவுக்கும் மாணவர்களுக்கும் சண்டை வரும். ஏண்டா நான் ஷஹாதத்தை நோக்கி பயணிக்கிறேன், என்னை வேண்டாம் என்று சொல்லுகிற அதிகாரம் உங்களுக்கு யார் கொடுத்தது? போ அந்த பக்கம். நேர பெருமானாரிடம் போனார். யா ரசூலல்லாஹ், போருக்கு போகக்கூடாது என்று என் பிள்ளைகள் தடுக்கிறார்கள். அப்பதான் ஒரு அருமையான வார்த்தை அவர் சொன்னார். ஹதீசுகள் அப்படியே பதிந்து வைத்திருக்கிறது. பெருமானாருக்கு முன்னாடி போய் நின்று கொண்டு சொல்லுகிறார், வல்லாஹி லஅன்னி லஅர்ஜு அன் அதஅ பிஉர்ஜதி ஹாதிஹில் ஜன்னா. நாயகமே, அல்லாஹ்வின் மீது ஆணையிட்டு சொல்லுகிறேன், இந்த நொண்டிக்காலால் சொர்க்கத்தை நான் மிதிப்பேன். என்ன ஈமானுங்க! அவர் மாற்றுத்திறனாளிக்கு சலுகை இருக்கு. ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வேகத்தை பார்த்து பசங்கள்கிட்ட சொன்னார், விட்டுருங்க, அவர் விட்டுருங்க, அவர் சலுகையில மதிக்க மாட்டார், வேறொரு நியதில் இருக்கிறார். ஆனால் ஒன்றை தெரிந்து கொள்ளுங்கள், அவர் திரும்பி வர மாட்டார். ஷஹீதாக போறாங்கன்னு பெருமானாருக்கு தெரியும். இவர் கிபிலாவுடைய திசையை முன்னோக்கி என்ன துவா கேட்கிறார்? அல்லாஹும்ம ர்சுக்னி ஷஹாதா, யா அல்லாஹ் எனக்கு ஷஹாதத் என்ற வீர மரணத்தை கொடு, நஷ்டவாளியாக என் வீட்டிற்கு அனுப்பி விடாதேங்கிறார். சொல்லிட்டு உஹதினுடைய முதல் கட்ட போர் நடக்கிற பொழுது தன் மகன் கல்லாதோடு உள்ளே இறங்குகிறார். பார்க்கிற குறைஷிகள் காபிர்களோடு கடும் போர் போர். அவரால் என்ன செய்ய முடியும்? ஒரு மாற்றுத்திறனாளி, அதெல்லாம் அவருக்கு நினைவில்லை. இறங்கி மகனோடு சேர்ந்து ஒரு கட்டத்தில் தந்தையும் மகனுமாக அடுத்தடுத்து ஷஹீதாக்கப்படுகிறார்கள். இதுதான் அதற்கு அம்ரிப்னுஜமூஹ் நொண்டிக்காலில் சொர்க்கத்தின் வாசலை மிதிப்பேன் சபதமிட்டு போனார். அல்லாஹ் அவருக்கு ஷஹாதத்தை தந்தான். எல்லாம் முடிஞ்சு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த எழுபது சுஹதாக்கள் அப்படியே மண்ணெல்லாம் மூடி கர்ண கொடூரமாக கிடந்த ஜனாசாக்களை பார்த்து வரும் பொழுது அல்லாஹ்வுடைய ரசூல், ஏன்னா இது முதல் அனுபவம், மக்கள் பார்க்கறாங்க, சொன்னாங்க, ஹல்லோ, அவங்களெல்லாம் அப்படியே விட்டுருங்க, அவங்களெல்லாம் ரத்தத்தோடு இருக்கட்டும், காயத்தோடு இருக்கட்டும், காண மறுமை நாளில் இவர்கள் எழுப்பப்படும் பொழுது அல்லாஹ் கேட்பான், ஏன் உடம்பெல்லாம் காயமா இருக்கு, ஏன் உடம்பெல்லாம் ரத்தமா இருக்கு? இந்த சுஹதாக்கள் சொல்வார்கள், யா அல்லாஹ், உன்னுடைய பாதையிலே உன்னுடைய தீனுக்காக நான் போர்க்களம் போனேன், எனக்கு இந்த நிலை ஏற்பட்டது. இவர்கள் இப்படி சொல்லும் பொழுது ஆமாம் என்று இந்த சுஹதாக்களுக்கு நான் சாட்சி சொல்வேன்.
ஷஹீதுகளுக்கு தனி சட்டம், குளிப்பாட்டம் கூடாது, கஃனும் போடக்கூடாது, அப்படியே கொண்டு போய் போடணும் பெருமானார் சொன்னாங்க. அப்பதான் பாக்குறாங்க இந்த அம்ர் இப்னு ஜமூஹ், இன்னொரு சஹாபி அப்துல்லா அப்துல்லாஹ் இப்னு அம்ர், இந்த ரெண்டு பேரையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரே கபருல போடுங்க. ஏன்னா துனியாவில் வாழும் பொழுதும் முஹப்பத்தோடும் ஈமானோடும் மார்க்கத்தினுடைய வேட்கையோடு வாழ்ந்தவர்கள் மறுமையிலும் அப்படி எழுப்பப்படட்டும் அப்படின்னு பெருமானார் சொல்லி, சுஹதாக்களுக்கு ஒரு சட்டம் இருக்கு. சுஹதாக்கள் கலவர நேரம் இயற்கை சீற்றங்கள் ஏற்படும் போதெல்லாம் ஒவ்வொரு கபரு வெட்டி போட்டுட்டு இருக்க மாட்டாங்க. நம்ம கொரோனால பார்த்தோமா இல்லையா? பெரிய பொக்கலைன்னு வச்சு நாற்பது அடி தூக்கி எல்லாம் உள்ள போட்டுற வேண்டியது. அந்த நேரத்துல தொழுகை நடந்ததா, குளிப்பாட்டினாங்களா, கஃன் அணிவிக்கப்பட்டதா? ஏன்னா இவர்களும் ஒரு விதமான ஷஹீதுகள். யாரு? இந்த காலரா பிளேக் போன்ற நோயினால் கொத்து கொத்தாக இறந்து விலகக்கூடியவங்க, இயற்கை சீற்றத்தினால் எங்க கொண்டு வந்துட்டு ஒவ்வொரு ஜனாசா போயிட்டு வந்தா சலாத்துல் ஜனாசா சொல்லிட்டு இருக்க முடியுமா? அப்படியே அள்ளுவாங்க, கிடைக்கிற குழிகளில் போட்டு அடக்கம் செய்து விடும். ஆனால் இந்த ஷஹீதுகள் உணர்ந்து போர்க்களம் சென்று அல்லாவிற்காக ஆயுதம் ஏந்தி போராடி தன்னுடைய சும்மா போனவன மூத்தாயிருவாங்க. சொல்லுங்க, போனவன மூத்தாயிருவாங்க, சண்டை போடுவாங்க, வெட்டு கையில விழுகும், முகத்துல விழுகும், தோல் புஜங்கள் தரிக்கப்படும், கத்தியில குத்துவாங்க. இந்த வேதனைகளை எல்லாம் அனுபவிச்சுட்டு மார்க்க ஒரு சட்டமும் வச்சிருக்கு. அல்லாஹ் மன்னிக்காத குற்றவாளிகள்ல பெரும் பாவிகள்ல ஒருத்தர் யாருன்னா போர்க்களத்திலிருந்து புறமுதுகிட்டு ஓடக்கூடியவன். இதையெல்லாம் அவங்க படிச்சுட்டு தான் போவாங்க. போர்க்களத்திலிருந்து மட்டும் என்ன செஞ்சிடக்கூடாது, பின்வாங்கி ஓடிடக்கூடாது. அப்படின்னா எவ்வளவு ஈமானுடைய அழுத்தம். அந்த காயத்தெல்லாம் பார்த்துட்டு மனசு கேட்குமா? ஆனால் அந்த வீரம் மென்மேலும் அவர்களை போராட தூண்டுமே தவிர தனக்கு ஏற்பட்ட காயங்களையோ வழிகிற ரத்தங்களையோ பார்த்து கொண்டிருக்க மாட்டாங்க. அவங்களுடைய இதயங்களில் ஊட்டப்பட்ட வார்த்தை என்னன்னா, நீ ஷஹீதானால் இந்த ரத்தம், இந்த சதையும், இந்த காயங்களும் அல்லாஹ்விடத்திலே சாட்சியாக நிற்கும். அப்படியே போர்க்களத்திலே தான் சொர்க்கத்தை பார்க்கிறேன், சொர்க்கத்தை பார்க்கிறேன் அப்படின்னு தான் அதற்கு அம்ர் இப்னு ஜமூஹ் ரலியல்லாஹு அன்ஹு ஷஹீதாகி போன ஒரு வீர வரலாறு நமக்கு பாடமாக இருக்கிறது. வல்ல ரப்புல் ஆலமீன் வாழும் காலத்தில் மார்க்கத்திற்காக ஏதாவது ஒன்றை அல்லாவிற்காக இஹ்லாஸோடு செய்ய வேண்டும் என்ற உணர்வு நமக்கு இருக்க வேண்டும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.